பிக் பாஸ்ல பார்வதியை பேஸ் பண்ணி ரெண்டு குறும்படங்கள் இப்போ சோசியல் மீடியா எல்லாம் பரவிட்டு இருக்கு. அப்படி என்ன குறும்படம் அது அப்படின்றத பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் எங்க ரம்யாவை காணவே இல்லையாமே, ப்ரோமோல இருந்து இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கீங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து போன வீடியோல ஒன்று அட்ரஸ் பண்ணியிருக்கணும், அது நான் இன்ட்ரோல கொடுத்துட்டு அட்ரஸே பண்ணாம போயிட்டேன். ஏன் பிரவீன் இவங்கெல்லாம் வரல அப்படின்றதுக்கான கான்செப்டையும் நம்ம பேசிடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சர்ருன்னு போய் பல பேர் ரீச் ஆகும். மறந்துடாதீங்க ஐயா, மறந்துடாதீங்க. நீங்க போற ஒவ்வொரு லைக் மூலியமா வீடியோ ஒரு 10-20 பேருக்கு ரெக்கமெண்டேஷன்ல காட்டும், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் கேட்குறோம், போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம், பிரவீன் ஏன் கூப்பிட்டு வரல அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பிரவீன் டிசர்விங்கான கேண்டிடேட் தான். ஆனா பிரவீனை எடுத்துட்டு வந்துட்டா பயபுல ஃபைனல்ஸ் போயிடுவானே, டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணிடுவாப்புல, ஃபைனல்ஸ் போயிடுவாப்புல. அந்த கண்டென்ட் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. பிரவீன் வந்தா எல்லாரையும் போயிட்டு அட்டாக் பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா அந்த அட்டாக்கிங் ஜோன்ல இருக்க மாட்டாரு. சேனலுக்கு தேவையான கண்டென்ட் அவர் கொடுக்க மாட்டாருன்றதை தெரிஞ்சுதான் சேனல் அவர் பிடிச்சி உட்கார வச்சிட்டாங்க. டிசர்விங்கான எல்லார விட டிசர்விங்கான கேண்டிடேட்னா அது பிரவீன் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. டிசர்விங் கேண்டிடேட் பிரவீன் இருக்காரு. ஆனா சேனலுக்கு தேவையில்லையே, என்ன பண்றது? ஸோ ஆதிரை போனா எங்களுக்கு வேற கண்டென்ட் வரும்பா, 2-3 ப்ரோமோல போடுவோம்பா. பிரவீன் போனா என்ன நடிக்கும், டாஸ்க் நல்லா பண்ணுவாரு, ஜெயிப்பாரு. அது எங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ். அவர் ஜெயிச்சு போனாருன்னா நாங்க நினைக்கிற ஆளை உள்ள கூட்டு போக முடியாது இல்லையா? அதனால இப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றது தான் என்னோட புரிதல். இது ஒண்ணு. அடுத்து ப்ரோமோல எங்க ரம்யா ஜோவை காணோம், ரம்யா ஜோவே இல்லாம போயிட்டாங்க, எங்க போனாங்கன்ற மாதிரி நீங்க கேட்டிருந்தீங்க. அது எங்கேயாவது மெடிக்கல் ரூம், ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் போயிருப்பாங்க. நோ எலிமினேஷனுங்க. மேபி ஏதாவது பிராங்க் இருக்கு பண்ணிருக்கலாமே தாண்டி ரம்யா ஜோ பிக் பாஸ் வீட்டில் தான் இருப்பாங்க. எங்க டைட்டில் வின்னர் ரம்யாவெல்லாம் இப்படி பண்ணாதீங்க, டைட்டில் அடிச்சுட்டு போறாள் இப்படி வீட்டை விட்டு வெளியே போவாங்க. அதை தான் மச்சக்காரி ரம்யா எப்படி வந்தாலும் எல்லா வாரத்தையும் எஸ்கேப் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான லக்கி இது இருக்கு போல. ஸோ அவங்களுக்கே ஒரு லக்கி சாமா இருக்காங்க இந்த வீட்டில். எப்படிலாம் எஸ்கேப் ஆகுறாங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த ப்ரோமோல இல்லைன்றதால வீட்டுக்குள்ள இல்லைன்றது ஆயிடாது, வீட்டுக்குள்ள எங்கேயாவது இருப்பாங்க. ப்ரோமோல காட்டுறப்படி விஷுவல்ஸ்ல இல்லைன்றது வேணா சொல்லலாமே தவிர்த்து வீட்டுக்குள்ள கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகே, இதுல குறிப்பா நான் வெயிட் பண்றேங்க. ஆதிரை வியானாவோட அந்த கேமராவோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணா நல்லா இருக்கும். வியானா கிட்ட போயிட்டு சிம்பிளா ஒரே சீன் பண்ணும். வியானா வெயிட் பண்ணு, வியானா கேமரா செக் பண்ணுதான்னு பாத்துக்கிறேன். ஓகே, ஃபோக்கஸ்ல இருக்கு, focus focus focus. Okay Viana, இப்போ நம்ம பேசலாம். கேமரா நீங்க கேமரா செக் பண்ணிட்டு தானே நீங்க பேசுவீங்க, அதனால நான் இருங்க உங்க கேமரா செக் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட பேசுறேன், அப்பதான் ரிஜிஸ்டர் ஆகுன்ற மாதிரி ஒரே பாயிண்ட் போட்டா Viana total close. Camera action register அப்படின்னாவே வியானாவை முடிச்சு விட்டுறலாம். அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்களான்றதுக்காக நான் ரொம்ப ஆவலா வெயிட் பண்றேங்க. இது சரி, ஏதோ குறும்படம்னு சொன்னியே, அந்த குறும்படத்துக்கு வா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த குறும்படம் ரெண்டு குறும்படம் ட்ரெண்ட் ஆகுது. ஒன்று கமருதீனை பேஸ் பண்ணிது, இன்னொன்று பார்வதி வந்து போன வாரம் ஒரு டாஸ்க் நடந்துச்சுல, School task. அந்த ஸ்கூல் டாஸ்க்ல அந்த சேலையை திருடினதுக்கு அப்புறம் ஒரு சில டைலாக்லாம் பேசிட்டு இருப்பாங்க. நான் என்ன இந்த சேலையை இல்லாம வெறும் ஜாக்கெட்டும் பாவாடோடியா சுத்திட்டு இருக்கணும், அதைத்தான் அவங்க எதிர்பார்க்கறாங்களா, இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது, அவனுங்க எதிர்பார்க்கலாம் நான் பண்ண முடியாது, அதெல்லாம் என்னால முடியாதுன்னு அவளோட வீரவசனம் டைலாக்லாம் பேசினாங்க இல்லையா? நேத்து அந்த ஐ மீன் ஃப்ரைடே இருக்கும்ல, ஃப்ரைடே, அந்த ஃப்ரைடே நிகழ்வுல ஃப்ரைடே எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க. மேல ஒரு டவலை போட்டுக்கிட்டு இதை போட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க. அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க, அதை கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி அவங்களே செயல்படுறாங்க. அப்புறம் எதுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லணும்? சொன்னாலும் அதை சொன்னா அதை பண்ணிருக்க கூடாது, அதை பண்ணிட்டு எதுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்கன்ற மாதிரி சோசியல் மீடியாலாம் அது பரவிட்டு இருக்கு. நியாயம் தானே மக்களே? நீங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி அதை என்னால பண்ண முடியாது, நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே அதை பண்ணும்போது அப்ப அது எப்படி தெரியும்? மாத்தி மாத்தி பேசுறதும் கான்ட்ரடிக்ட் பண்றதா தானே தோணும். இது ஒரு குறும்படம் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது ஒண்ணு. அடுத்ததாக ரெண்டாவது குறும்படம் என்னன்னா, பார்வதி ஒரு நாள் போயிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசியிருப்பாங்க. அதுவும் இந்த வாரம் தான் நினைக்கிறேன். இந்த வாரமா இல்ல போன வாரம் ஜெயில இருந்தாங்கல்ல, ஜெயில சாண்ட்ராவும் இன்னொருத்தர் ஜெயில இருந்தாங்களே, யாரு? சாண்ட்ரா மற்றும் திவ்யா ஜெயில இருந்தாங்களே. அப்போ போன நான் சனிக்கிழமை பேசியிருப்பாங்க போல. அப்ப பார்வதி கிட்ட வந்து இப்ப ஒரு விஷயத்தை இவர் பேசியிருப்பாரு. அதை போய் கேமரால வந்து அம்மா நான் இதுக்கப்புறம் போக மாட்டேம்மா, இப்படிலாம் பண்ண மாட்டேன், இப்படிலாம் இது பண்ண மாட்டேன்ற மாதிரி கேமரா முன்னாடி பார்வதி ஒரு ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அதை பேசியிருப்பாங்க. இப்ப அதை பேசி முடிச்சுட்டு இப்ப என்ன பார்வதி லெட்டர் எழுதுறாங்க, தள்ளி போகாதே எனையும் தள்ளி போகாதே அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு போட்டாங்கல்ல, அதுதான் அன்னைக்கு என்ன வீரவசனம் எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு வந்து பண்ற, இதுவும் மாத்தி மாத்தி பேசுறதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கியா பாரு அப்படின்ற மாதிரி இதை ஒரு போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த குறும்படங்கள் ரெண்டு இதெல்லாம் சோசியல் மீடியால வெகு வைரலாக பரவி கொண்டு இருக்கிறது அப்படின்றது தான். நம்ம இன்னும் நான் கூட 2-3 எக்ஸாம்பிள் சொல்றேனே, அந்த அந்த ரீதியில நான் கூட சொல்லலாம். இல்ல என்னது நான் வீக்கெண்ட் எபிசோட் அட்ரஸ் பண்ணணும்னுவாங்க, இல்ல நான் அப்படி சொல்லவே இல்லையன்ற மாதிரி இந்த வாரம் சொன்னாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி அட்ரஸ் பண்ணுங்கன்னுவாங்க, இல்லையே நான் அப்படி சொல்லவே இல்லைன்ற மாதிரி அப்படி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல இடங்கள்ல பார்வதி இது பண்ணும் வழக்கம் உண்டு. அதை டீட்டெயிலாக கீனாக உட்காந்து நோட் பண்றவங்க அழகா டீகோட் பண்ணிடலாம். ஏன்னா அதெல்லாம் ஒன் ஹவர்ல லைட்டாக கட் பண்ணி காப்பாத்துறாங்க. ஏன்னா பார்வதியை வந்து இந்த வாரம் வேலை செஞ்சுட்டாங்கன்றதால அதுக்கு முந்தின கிட்டத்தட்ட ஒரு 40 நாளா அவங்க பண்ண கெட்டதெல்லாம் இந்த ஒரு வாரத்தை வச்சு மறைக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சிகளும் நடந்து கொண்டிருப்பதை நம்மளால் கண் கூட பார்க்கப்படுகிறது. ஸோ ஒரு வாரம் இந்த வாரம் பார்வதி கேம் விளையாண்டாங்க, ஒர்க் பண்ணாங்க, இதெல்லாம் நியாயம்தான். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற தப்புகளையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே அப்படின்றத நான் இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து பாக்குறேன். Bye guys.